அனைவருக்கும் வணக்கம். முள்ளு சீத்தா கன்று நிறைய கேட்டிருந்தீங்க. இப்போ நடவுக்கு தயாராகிடுதுங்க. ஒரு ஐநூறு கன்று ஸ்டாக் இருக்குது, வந்தால் எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து முள்ளு சீத்தால மூணு வெரைட்டி இருக்குதுங்க. அந்த பெருசாக காய்க்கிற வெரைட்டியெல்லாம் நம்ம ஊருக்கு வர்றதில்லை. பெரிய காயாக பிடிக்கிறதெல்லாம் அது பத்து கிலோ வரைக்கும் கூட பிடிக்குங்க. அது பார்த்தா கர்நாடகாவில் அதிகமாக இருக்குது, கன்னியாகுமரியில் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ரெண்டு கிலோ சைஸ் வரும் காய். எல்லா பக்கமுமே வரும், எல்லா பக்கமும் வரக்கூடிய முள்ளு சீத்தா ரகம். கன்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி உயரத்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் ஒன்றரை அடிக்கு மேலே வந்திருக்குது, ரெண்டு அடி இருக்குது. வந்தால் எடுத்துக்கலாம். இதனுடைய தேவையும் எதிர்காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போவே மக்கள் நிறைய தேடிட்டு இருக்கிறாங்க. நம்ம முன்னாடியிலேருந்து இதை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இதனுடைய தேவையும் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து வணிக ரீதியாக அதிகமாக நடுலினாலும் ஒவ்வொரு உணவு காட்டிலையுமே ஒரு ரெண்டோ நாலோ நட்டு வச்சுக்கோங்க, கட்டாயம் தேவைப்படும். நானே வந்து நூறு முழு சீத்தா கன்று போட்டு இப்போ ஒரு எல்லாம் நாலு அடி உயரம் வந்திருக்குதுங்க. நூறு முழு சீத்தா கன்று நம்ம தோட்டத்திலேயே நட்டுருக்குது. வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.